ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை என்ன நடக்குதுன்ட்டு பார்க்கலாமா? இங்கே வந்து ஒரு கட்டத்தில் வந்து நம்ம மீனாவும் முத்தும் வந்து யார் நகை எடுத்தாங்கன்னு வந்து கண்டுபிடிச்சிட்டாங்கங்க. அந்த இடத்துல வந்து அப்பா, நம்ம முத்தோட அப்பா வந்து நேராக போயிட்டு கன்னத்துலேயே ஒரு அடி அடிச்சாரு அவங்க ஒய்ஃபை. என்னடி புள்ளிங்களை பெத்துட்டா மட்டும் போதாது, புள்ளிங்களுக்கு வந்து ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கணும். என்ன எல்லா புள்ளிங்களும் உன் வயிற்றுலேருந்து தானே பிறந்தாங்க, நீ என்ன இவனுக்கு மட்டும் அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குற போது நான் என்ன பண்ணேன், வாயை மூடு, நகையும் எடுத்துட்டு விற்றுட்டு லாஸ்ட்ல வந்து என் அம்மாவையும் அசிங்கம் பண்ணுற, முத்து அம்மா வீட்டையும் நீ அசிங்கம் பண்ணுற, உன் மனசில் நீ என்னதான் நினச்சினுக்கிற, காலத்துக்கும் நீ என்கிட்ட பேசக்கூடாது, உன் கையால் பச்சை தண்ணி கூட நான் வாங்கி குடிக்க மாட்டேன் போது அந்த இடத்துல முத்துவும் மீனாவும் சொல்லுவோம், மாமா உழுங்க மாமா இருக்கட்டும் போது அந்த இடத்துல அப்பா அந்த மாமியாருக்குன்ற ஒரு கதைக்களத்தை வந்து டேரக்டர் வந்து அப்படியே ஹாப்டாக வச்சிருக்கிறாருங்க. சூப்பராக இருந்துச்சு. அந்த இடத்துல வந்து அப்பா மீனா கிட்ட வந்து அவங்க மாமியார் சண்டை போகிற இடத்துல ஏதோ நம்ம வீட்லேயே அந்த மாதிரி ஒரு பூகம்பம் நடக்குதான்னு அப்படியே ஒரு நிமிஷம் வந்து அப்படியே சன் ஆயிட்டு நின்னுட்டாங்க. ஐயோ என்னடா இந்த அம்மா இப்படியெல்லாம் சண்டை போடுதுன்னு. ஏண்டி என் வீட்டுக்காருக்கு இல்லாத பொல்லாததையும் கற்றுக் கொடுத்துட்டு இன்னைக்கு என் கையில் சாப்பிட மாட்டேன்றாரு, என் முகத்தில் முழிக்க மாட்டேன், என்னடி நீ என்னடி நினச்சின்னு இருக்கிற போது அத்தை அமைதியாக இருங்க, உண்மையை மட்டும்தான் சொன்னேன், நீங்களே எல்லாத்தையும் கதையை சேர்த்துக்கினா நான்லாம் பொறுப்பு இல்லை அத்தை, நான் வெறும் உண்மையை மட்டும்தான் அத்தை சொன்னேன், நீங்கள் பண்ண எல்லா தப்புக்கு வந்து எங்களை பழிகாலாக ஆக்காதீங்கன்ட்டு அப்பா குடும்பமே அப்படியே தீ பிடிச்சி எரியுதுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்.